வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். நம்ம தமிழ் இலக்கியத்தில் வளர்ச்சி நிலைகள் பல இருந்தாலும் புதுக்கவிதைக்குன்னு தனியாக ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, இப்படி ஒரு செய்தியை வந்து சுருக்கி சொல்கிறது கவிதை தான் முன்னோடியாக இருக்குது இல்லையா? அப்போது இதனோட தாக்கம் எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, 20ஆம் நூற்றாண்டு ஆரம்ப காலகட்டத்தில் மேலை நாட்டு தாக்கத்தினால் தமிழகத்துக்கு வந்து புதுக்கவிதை தோன்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ முதல் முதலாக புதுக்கவிதை தோன்றும் போது அதை என்ன சொன்னாங்க அப்படின்னா, வசன கவிதை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வசன கவிதைனா வசனம் பேசுகிற மாதிரியே இருக்கும், எதுகை மோனை அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பாடுபொருள்களெல்லாம் வச்சு எழுத ஆரம்பித்தாங்க. அப்போது மேலை நாட்டிலேருந்து தானே முதல் தோன்றுச்சு. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது அது எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூஸ்லா போக் அப்படின்றவர் வந்து வெஸ் விப்ரோ அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பு, அதனோட தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை பாரதியார் வந்து நிறையா படித்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வால்ட் விட்மன் அப்படின்றவர் வந்து புல்லின் இதழ்கள் அப்படின்ற முதல் கவிதை தொகுப்பை வாசிக்க ஆரம்பித்தாங்க. இதனோட தாக்கம் அனைவருக்குமே சென்றடைந்தது. அடுத்தது பார்த்தோம்னா எஸ்ரா பவுண்டு. இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, பால் நிலம், அந்த ஊரில் இருக்கிற மக்களோட வாழ்வியலை வந்து அழகாக கொடுத்ததுனால அது வந்து பால் நிலம் அப்படின்ற தலைப்பு. அதாவது மக்களோட வாழ்க்கை முறைகளை உள்ளது உள்ளபடி கவிதை வரிகள், அதாவது சுருக்கி கவிதை வரிகளாக கொடுப்பதில் வந்து வல்லவங்களாக இருந்தாங்க. அதனுடைய தாக்கம் யாருக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முதல் வந்து பாரதியாருக்கு வந்துச்சு. அப்போ அது பாரதியாருக்கு முதல் முதல் அந்த தாக்கம் வந்ததுக்கப்புறம் அவரோட கவிதையெல்லாம் பரவலாக விடுதலையிலிருந்து பெண்ணியம் சார்ந்து, அதுக்கப்புறம் தீண்டாமை எல்லா செயல்களிலிருந்தும் சமூகம் சார்ந்து எல்லா தரப்பு வாதங்களையும் எடுத்து கவிதை வரிகளை நமக்காக கொடுத்தாங்க. அவரை தொட்டு யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புதுக்கவிதைக்கு தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க ந. பிச்சைமூர்த்தி. அவரை தான் புதுக்கவிதைக்கு தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எழுதின கவிதை காலகட்டம் மணிக்கொடி காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை தொடர்ந்து அவருடைய நண்பர்களெல்லாம் கு.ப. ராஜகோபாலன் போன்றவர்களெல்லாம் எழுதினாங்க. அப்போது இரட்டையர்கள் அப்படின்னு இதில் யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ந. பிச்சைமூர்த்தியும் ராஜகோபாலனும் இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரை தொடர்ந்து அவரோட கவிதை வாசிப்பில் வந்து தாக்கத்தை உணர்ந்ததுனாலேயோ என்னமோ பாரதிதாசனும் கவிதை வந்து அழகாக மொழிக்காகவும் நாட்டுக்காகவும் நிறைய கவிதைகள் எழுத ஆரம்பித்தார். இப்படி ஆரம்பித்தது தான் புதுக்கவிதை தோன்றுச்சு தமிழகத்தில். அதுக்கப்புறம் அதனோட முக்கிய காலகட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 3 காலகட்டங்களாக நம்ம பிரிச்சுக்கலாம்.
முதல் காலகட்டம் மணிக்கொடி காலம், இரண்டாவது எழுத்து காலம், மூன்றாவது வானம்பாடி காலம். இப்போ மணிக்கொடி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ந.பிச்சமூர்த்தி அவரோட கவிதை தொகுப்பு தான் மணிக்கொடி தொகுப்பு. அதிலிருந்து தான் அந்த காலம் அதனுடைய பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து நிறைய பேர் எழுதிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த காலகட்டம் பார்த்தோம்னா எழுத்து காலம். இது யார் யாரை எழுதுனா மயன், செட்டி, வல்லிக்கண்ணன் இவங்களெல்லாம் வந்து இதனோட கவிதை தொகுப்புகளை வந்து எழுத்து காலத்தில் கொடுத்தாங்க. 1950 காலகட்டங்களில் அது வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வானம்பாடி காலம் தற்பொழுது வரை 1970க்கு அப்புறம் இப்போது வரை தொடர்ந்து கவிதை வரிகளெல்லாம் வர்றது வானம்பாடி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு பார்த்தோம்னா மு. மேத்தாவை சொல்லலாம். அவங்க தான் வானம்பாடி காலம் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பில் அவர் வந்து முன்னோடியாக இருந்தார். அவர் தான் எழுதுனது. அதற்கான சிறந்த கவிதை தொகுப்புக்கான விருதுகளெல்லாம் வாங்கி நிறையா வாங்கியிருக்காரு. அவரை தொடர்ந்து யாராவது வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புவியரசு, ஆதவன் ஞானி, வைரமுத்து, எல்லாருமே இவங்களெல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்போது இவங்களோட கவிதையெல்லாம் எதை பற்றின செய்திகளை கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பாடுபொருள்கள் எதை பற்றிலாம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சமூகம் சார்ந்ததாக இருந்தது. ஏன்னா செய்யுள் பகுதியிலலாம் பார்த்தோம்னா அரசன், மன்னன், அரசன், கடவுள் அந்த மாதிரி மேல்தட்டு செய்திகளை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தது. இந்த புதுக்கவிதை வந்ததுக்கு அப்புறம் தான் சமூகம் சார்ந்து வந்தது. சமூகம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம எதை குறிப்பிடலாம் அப்படின்னா பாமர மக்களையும் நம்ம சொல்லலாம். அப்போது அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட சூழல், அவங்களோட வறுமை, அவங்களோட எப்படி சூழ்நிலை, பெண்ணியம் சார்ந்து எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா உள்ளடக்கி இப்போ வந்து பெண் கவிஞர்களும் நிறையா உருவாகிட்டு வராங்க. அப்போது இந்த புது கவிதையினோட தாக்கம் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. இவங்க தான் எழுதணும் அப்படின்ற ஒரு வரையறை இல்லை. யார் வேணாலும் எழுதலாம். இதுக்குன்னு நெறிமுறைகள் எதுவும் இல்லை. அதாவது எதுகை, மோனை, இலக்கணம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை இல்லையா? அதனால எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதனோட சாராம்சம் எதை சார்ந்து இருக்குன்னா கண்டிப்பாக சமூகத்தை சார்ந்து தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இப்படி தான் தோன்றி வளர்ந்து கொண்டு வந்து இப்போ புதுக்கவிதை மிக சிறப்பாக வளர்ந்து வரும் ஒரு புதிய சமூகத்துறை அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.